சிவாய நம. சொல்லுங்கய்யா.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
என்ன உங்கால் அண்ணாமலையை பத்தி வந்து 77 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கி போட்டிருக்கதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கே, அது வதந்தியா உண்மையா?
அவரே தான் ஒத்துக்கிட்டார்ல, உங்களுக்கு என்னய்யா பிரச்சனை? என்ன ஏன் அவன் அவன் 1000 கோடி லட்சம் கோடிங்கிறான், இவருக்கு 77 கோடி ரூபா கஷ்டப்பட்டு இத்தனை ஆண்டு கால உழைப்புல அவர் தோட்டங்கிட்ட வித்துக்கிட்டு ஏதாவது வாங்கியிருப்பாரு, பொண்டாட்டி சம்பாதிச்சிருக்கோம் வாங்கியிருப்பாரு.
ஆ.
உங்களுக்கு என்னையா பிரச்சனை? இது ஒரு இதுன்னு சொல்லி அந்த ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒருத்தன் வளர்ந்து வரும்போது அவனை தட்டுறதுக்கு எப்படி வேணாலும் எல்லா வேலையும் பண்ணுவான். புரியுதா?
ஆமா ஆமா, அது உண்மைதான், அது உண்மைதான்.
இந்த வேலையை வந்து திமுக காரன் செஞ்சானாலேயோ பிஜேபியில இருக்க புல்லுருவிகள் தான் இந்த வேலையை செஞ்சிருப்பான் அவருக்கு மேல எதிரா. புரியுதா உங்களுக்கு?
நியாயம்தான். ஆமா.
அதனால இங்க பாருங்க, அவருக்கு இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? தாமரை மலரணும் தமிழ்நாட்டுல.
நான் எதுக்கு இருங்க, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா மத்தவங்களுக்குலாம் என்னமோ இருங்க இருங்க, பிஜேபியில இருக்கவங்களுக்கு மத்தவங்களுக்குலாம் சொத்தே இல்லாத மாதிரியும் இவர் மட்டும் தான் 71 கோடி ரூபாய் சேர்த்துக்க மாதிரி சொல்றாங்களே, அது அதைத்தான் கேட்கிறேன், நான் அதைத்தான் கேட்கிறேன்.
மலரணும்னா அண்ணாமலை வேணும். நீங்க சரி, பிஜேபியில வேற எவனுக்குமே சொத்து இல்லையா? அப்ப நான் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தன் வந்து வளர்ந்து வரான்னா அவனை கீழே எப்படி தட்டலாம் ஒடிக்கலாம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தானுங்க.
ம். ம்.
இப்போ இந்த இது வந்து இவங்களுக்கு நல்லா அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிப்போச்சு. மத்திய டெல்லியில போய் எல்லாம் பத்த வச்சிருப்பானுங்க.
சரி
அவனுக்கு ஏற்கனவே அண்ணாமலை தலைவரானதே ஒருத்தனுக்கும் பிடிக்கல உங்களுக்கு பாஜக தலைவர்களுக்கு, தொண்டனை தவிர.
சரி.
ஏன்னா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் கோழி முட்டை ஆயிட்டானுங்க. புரியுதா உங்களுக்கு? அண்ணாமலை இருக்க முன்னாடி ஆள் ஆளுக்கு ஏதோ உளறிட்டு இருந்தானுங்க விவாதங்கள்ல, எவன் பேச்சும் எடுபடல, அண்ணாமலை பேச்சு மட்டும் தான் எடுபடுது.
ம். ம்.
அதனால இப்ப பிரச்சனை என்னன்னா, எப்படி இவரை கீழே தள்ளலாம்னு பார்த்தானுங்க, தள்ளிட்டானுங்க.
ம்.
அவரு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கடனை வாங்கி உடனே வாங்கின்னு எல்லா இதுவும் தெளிவா கொடுத்துட்டாரு.
சரி.
உங்களுக்கு என்னையா பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல, மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல,
ஏன் இவனுக்கு அதான் சொல்றான், ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி நாசமா போற காரணம் இதான்.
மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல.
இது அந்த பிரச்சனையை கிளப்புனது இவனுங்களா தான் இருப்பான், வேற யாரா இருக்கும்.
ம். சரி.
அதனால நீங்க இங்க பாருங்க, அண்ணாமலை வந்து அண்ணாமலை தலைமை இல்ல பிஜேபி தேர்தல் சந்திச்சாதான் இந்த ஓட்டு வாங்கின ஓட்டும் வாங்கும், ஏதோ ஒன்று ரெண்டு இடம் கொஞ்சம் இடங்கள் ஜெயிக்கலாம்.
ம். ம். சரி.
தப்பு கணக்கு போடுறாங்க, கூட்டணிங்கிற பேர்ல எப்படியோ போய் உள்ள போறாங்க.
ம்.
அதனால எப்படியோ போட்டு என்னமோ.
சரி.
நான் என்ன கேக்குறேன், எல்முருகன் என்னத்தை சாதிச்சிட்டாரு? அவருக்கு 2 முறை அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க, என்னத்தை சாதிச்சிட்டாரு?
ம்.
பிஜேபி என்னத்தையா வளர்த்தாரு சொல்லுங்க? இந்த மனுஷன் வந்து கத்தி கூப்பாடு போட்டு எவ்வளவு தூரம் பண்ணாரு. ஆனா இவரை நீங்க ஓரம் கட்டணும்னு நினைக்கிறீங்க, இவர் மேல சேற்ற வாரி இறக்கிறீங்க. அதனால உருப்படாதியா, இப்படியே போச்சுன்னு வைங்க, கஷ்டம்தான்.
ம்.
அதனால இங்க எவனுமே அண்ணாமலையை குறை சொல்றதுக்கு இங்க எவனுமே புத்தனும் கிடையாது, எவனுமே ராமனும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதெல்லாம் விட்டுருங்க, விடுங்க, பாத்துக்கலாம். வேற என்ன?
கட்சியை வளர்க்காதவங்களுக்கெல்லாம் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னர் எல்லாம் போட்டாங்க.
சரியா, அதெல்லாம் விடுங்க. இங்க பாருங்க, ஒருத்தர் பேரை எப்படி வேணாலும் கெடுக்கலாம், இப்படிதான் கெடுக்கணும்ல.
ம்.
இப்ப அண்ணாமலை வந்து ஏழை பங்காளின்னு சொன்னாரு, இப்ப இத்தனை கோடி சொத்து இருக்கு சேர்த்திருக்காருன்னு சொல்லி சொல்லுவானுங்க. புரியுதா உங்களுக்கு?
ம். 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 ம்.
அப்படி இப்படின்னு உருட்டுவானுங்க. உருட்டுறோம் உருட்டிட்டு போட்டு அவரு கஷ்டப்பட்டு அவரு உழைச்சி அவரு கடன் வாங்கி ஒரு சொத்து ஏதோ சேர்த்து வட்டி கட்டிட்டு இருக்கேங்காரு. இவனுங்களுக்கு என்னதான் எங்க வலிக்குது?
சரி.
இவன் கொண்டு கொடுத்தானா காசை சொல்லுங்க? அதனால விடுங்கய்யா, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. நமச்சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம், அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடியில்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 9385443106, 9385443106. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.